Hi, good morning. Albertaல இன்னைக்கு செகண்ட் டே. இன்னைக்கு நாங்கள் எங்கெல்லாம் போனோம், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஆடி அமாவாசை அப்படிங்கிறனால ஃபுல்லாக வெஜிடேரியன் தான் ப்ரிப்பேர் பண்ணோம். சேமியா பாயாசம் செஞ்சேன். இது சாம்பார் வந்து அவங்க செஞ்சாங்க. ஒயிட் ரைஸ் இருக்குது, உருளைக்கிழங்கு பொரியல், ரசம், நேற்று வச்ச லட்டு வேறு இருக்குது. ஊரில் இருந்தால் நாங்கள் வந்து அமாவாசை பிடிப்போம். இங்கே இருக்கிறதுனால இவங்க கூட சேர்ந்தே வந்து என்னோடய ஹஸ்பண்ட் விரதம் இருந்து அமாவாசை பிடிக்கிறாங்க. கடைசியாக வடைக்கு மாவாட்டி இப்போ மெதுவடை வந்து போட்டுட்டு இருக்கேன். நான் வந்து ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணுறனால நிறைய வடை போட்டனால நானே வந்து போடுறேன் அப்படின்னு சொல்லி வாங்கி போட்டிருக்கேன். எனக்கு வடை போடுறதுனா வந்து ரொம்ப பிடிக்கும். அது ஈஸியாகவும் வந்துடும் எனக்கு, ஏன்னா அடிக்கடி செய்கிறோம் அப்படிங்கிறனால தான். உளுந்த வடைனா எல்லாருக்குமே பிடிக்குமாமா, அதனால் அதையே போட்டாச்சு. பருப்பு வடை வந்து போடலை நாங்கள். இந்த மாதிரி ஃபுல் வெஜிடேரியன் மீல் சாப்பிட்டே ரொம்ப நாளாச்சு. வீட்டில் இருந்தால் நம்ம ஏதாவது ஒன்று தான் செய்வோம். நிறைய பேர் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஐட்டம் வந்து செய்ய வந்து நமக்குமே தோணும், எல்லாருமே சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுக்காண்டி தான். நானும் அவங்களும் பேசிக்கிட்டே பார்த்தீங்கன்னா எல்லா வேலையுமே முடிச்சிட்டோம். இன்னும் அப்பளம் மட்டும்தான் பொரிக்க வேண்டியிருக்கு. அதை பொரிச்சிட்டோம்னா அதுவும் ரெடி ஆகிடும். உளுந்த வடை பாருங்கள், ஒரு பேட்ச் வந்து ரெடி ஆயிடுச்சு. நிறையவே மாவு அரைச்சி வச்சுருக்கோம். இன்னும் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் பேர் வர்றாங்க, அவங்களுக்கும் சேர்த்து தான் வந்து செய்யறோம். அதனாலயே வந்து நிறைய செய்ய வேண்டியதாக இருக்குது. இப்போ வந்து அவங்க படைக்க போகிறாங்க, அதுக்காண்டி ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் வந்து செஞ்சிட்டோன்னா அதுக்கப்புறம் நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு கூட செஞ்சுக்கலாம். அப்பளம் வடை வந்து கொஞ்சம் ரெடியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் பொரிச்சிட்டு இருக்கோம். எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நேற்று காரச்சேவு செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாவு மிச்சமாயிடுச்சு. ஸோ அதை வீணாக்க வேணாம் அப்படின்ட்டுன்னு நாங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறோன்னு தெரிலன்ட்டுன்னு அவங்க வீட்டில் வந்து நிறைய கீரையெல்லாம் இருந்துச்சு. ஸோ கீரை, வெங்காயம் இதெல்லாம் போட்டு ஒரு போண்டா மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செஞ்சுட்டு இருக்கோம். அதுவுமே வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். போண்டா சாப்பிட்டுமே ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ வந்து எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்க. நாங்கள் தான் கடைசியில் சாப்பிட்றோம். ஏன்னா கொஞ்சம் வேலை இருந்ததுனால நானும் கீதாவும் மட்டும்தான் இப்போ லாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். இன்றைக்கி நைட்டு வந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே வந்துடுவாங்க. எல்லாரும் ஹோட்டல் ரூமில் வந்து ஸ்டே பண்ணுவாங்க. நாங்கள் வந்து நாளைக்கு இங்கேருந்து கிளம்பி அஃபீஷியலாக எங்களோட ட்ரிப்பு வந்து நாளைக்கு மார்னிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எல்லாரும் நாளைக்கு மார்னிங் வந்து எங்கே போக போகிறோம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். நாங்கள் எல்லாரும் தங்குறதுக்கு ஃபஸ்ட்டு கேம்பிங் சைட்டாக புக் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஜாஸ்பரில் ஃபயர் வந்ததுனால எல்லாமே கேன்சல் ஆகிடுச்சு. அதனால் கடைசி நேரத்தில் வந்து ஏர்பிஎன்பியில் தான் வந்து நாங்கள் எல்லா நாளுமே தங்க போகிறோம். ரெண்டு ஏர்பிஎன்பி வந்து புக் பண்ணியிருக்கோம். சோறு, சாம்பார், வடை, போண்டா இப்படி ஒவ்வொரு ஐட்டத்தையுமே வந்து தட்டில் அடுக்கணும்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து தட்டு ஃபுல்லான மாதிரி இருக்குது. பார்த்தாலே சாப்பிட்ட ஒரு ஃபீலிங் வந்து நமக்கு கிடச்சிடுது. இதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஏதோ ஃபால்ஸுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. வந்ததுலேருந்து வெளியில் போகவே இல்லை. ஒன்று மழை பெய்யுது, இல்லைன்னா தண்டர்ஸ்டாம் மாதிரி வந்துக்கிட்டே இருந்தது. அதனால தான். ஸோ இன்னைக்காவது எங்களை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கோம். அதனால எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்களா இல்லையா அப்படின்ட்டுன்னு. சாப்பாடு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் திருப்தியாக சாப்பிட்ட அந்த ஃபீலிங் வந்து இருக்குது. ஈவினிங் போல் கிளம்பி இப்போ நாங்கள் எல்போ ஃபால்ஸ்க்கு வந்திருக்கோம். கேல்கரியிலிருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ட்ரைவ் பண்ணுனா இந்த இடம் இருக்குது. கனானாகிஸ் ஹன்ரி அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் இருக்குது. இங்கே வந்து உள்ளே போகிறதுக்கு வந்து பார்க்கிங்க்கு வந்து பே பண்ணணும். ஸோ அதுக்காண்டி காரை நிப்பாட்டிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். உள்ளே போயிருக்கிறாங்க. கால்கரியில் வந்து நல்ல வெயில் அடிச்சிச்சு. அப்படியே இங்கே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஜில்லுன்னு இருக்குது. நான் ஜாக்கெட் கூட எடுத்துகிட்டு வரல, அந்த அளவுக்கு ஜில்லுன்னு இருக்கு. மைய பார்த்தீங்கன்னா காரை விட்டு வெளியிலேயே இறங்க மாட்டேன்ட்டா, அந்த அளவுக்கு வந்து இப்போ ஜில்லுன்னு இருக்கு. என்ட்ரி டிக்கெட்டு வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். அல்பர்டா வெதரை நம்ம எப்போதுமே ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. சம்மர்லேயும் பார்த்தீங்கன்னா குளிரும். அதனால எப்போதுமே நம்ம கையில் வந்து ஜாக்கெட் வச்சுருக்கணும். நாங்கள் எட்மண்டனில் இருந்தப்போ கூட அப்படிதான் ஜாக்கெட் கையில் வச்சுட்டே இருப்போம். ஃபுல்லாக மலை பிரதேசமாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் மரங்களாக இருக்கும். பச்சை பசுமையாக வந்து இந்த சைடு ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ அதனால் குளிர் அதிகமாக தான் இருக்கும். இந்த ரோட்டை பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்ட்டுன்னு. சுற்றிலும் இப்படி தான் இருக்கும். ஜாஸ்பர், பேன்ஃபு இதெல்லாமே வந்து இப்படி தான் இருக்கும். ஆல்மோஸ்ட் வந்து நாங்கள் பக்கத்தில் வந்துட்டோம். ஏன்னா நம்ம விசிட்டர் சென்டர்லேருந்து கொஞ்சம் தூரம் வந்து உள்ளே வரணும். இந்த மாதிரி ரோட்லேயே வந்து ட்ராவல் பண்ணணும். ஸோ பார்க்கிங் லாட்டுக்கு வந்தாச்சு. இந்த ஃபால்ஸ் வந்து கொஞ்சம் ஹைக்கிங் பண்ணி தான் பார்க்கணும் அப்படின்னாங்க.
ஈவினிங் டைம் ஆயிட்டனால கூட்டம் ரொம்ப இல்லை. பாருங்க, கொஞ்சம் கார் தான் இங்கே நிற்கிது. இது வந்து எல்போ ரிவர், அதில் தான் இந்த ஃபால்ஸ் இருக்குது. எல்லாரும் பாருங்க நடந்து தான் போகிறாங்க. இந்த சைடு இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தூரம் நடக்கணும். நிறைய இந்தியன்ஸை வந்து இங்கே பார்க்க முடியுது. நல்லா ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்குது. சூப்பராகவும் இருக்குது. அல்பர்டா எப்போவுமே அழகு தான். நாங்கள் தான் மிஸ் பண்ணிட்டோம் அங்கே இருக்கிறதுக்கு. ஆன்டாரியோவும் நல்லா தான் இருக்குது. பட் ஆனால் இந்த அளவுக்கு வந்து இருக்காது. இயற்கை எழில் சூழ்ந்து வந்து இருக்காது. பாருங்க, ரிவரில் வந்து தண்ணி வந்து கம்மியாக தான் போயிட்டு இருக்குது. இதுதான் Elbow Falls அப்படிங்கிறாங்க. ஆனால் நயகரா பார்க்குறவங்களுக்கு வந்து இது பெரிய விஷயமா தெரியாது. It's okay. இதுவும் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்குது. ஃபால்ஸ் வந்து அழகாக தான் இருக்குது. குட்டி குட்டியாக நிறைய ஃபால்ஸ் வந்து இருக்குது. மேலே ஏறி போனோம்னா இன்னும் கொஞ்சம் வந்து வியூ வந்து நல்லா தெரியும்னு நினைக்கிறோம். இங்கே இருக்க தண்ணி வந்து நேச்சுரல் வாட்டர், அதனால நீங்கள் அப்படியே அள்ளி குடிக்கலாம். தண்ணி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நாங்கள் ஜாஸ்பர் போனப்போ அந்த மாதிரி அள்ளி குடிச்சிருக்கோம்.
ரொம்ப அழகாக இருக்குது. வேடிக்கை பார்க்கலாம். ஐயோ கால் எனக்கு வந்து தட்டி விட்டுருச்சு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நடக்கணும். இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா ஷூ போடாமல் வந்துட்டேன். நார்மலான ஃபால்ஸு ரோடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனால் கால் வந்து ஸ்லிப் ஆகுது. எனக்கு தண்ணியை பார்த்ததும் இருப்பு கொள்ளலை. எப்படியாவது அதில் போயிட்டு காலை நனைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துகிட்டே இருந்தது. ரொம்ப நேரம் நின்று வேடிக்கை பார்த்தேன், போகக்கூடாது அப்படின்ட்டுன்னு. நான் ஷூ தான் போடலையே, செருப்பு தானே போட்டிருக்கேன், காலை நனைச்சா பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போய் காலை தண்ணியில் நனைச்சோம்னா பார்த்தீங்கன்னா பயங்கர ஜில்லுன்னு தான் இருக்குது. கொஞ்ச நேரம் வந்து தூக்கி போட்டு விளாட்லான்னு பார்த்தேன், ஆனால் முடியல. கை வச்சோடனே வந்து ஃப்ரீஸ் ஆன மாதிரி இருந்துச்சு. அதனால நான் வந்துட்டேன். சரி, எப்படியோ காலை நனைச்சிட்டோம்ல, அதுவே போதும். தமிழ் பார்த்தீங்கன்னா அந்த ஃபால்ஸுக்குள்ளே கல்லை தூக்கி போட்டு விளாண்டுட்டு இருக்கான். நிறைய பேர் இன்னும் ஃபோட்டோஸ் இதெல்லாமே எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த ரிவரோட சவுண்டே வந்து சூப்பராக இருக்குது. காதுக்கு கேட்குறப்ப வந்து அப்படியே இறைச்சலோட ஒரு நல்லா தான் இருக்குது. மகிக்கு வந்து குளிருது குளிருதுன்னு அதே இடத்துல உட்காந்தே இருக்கா. கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நான் ஜாக்கெட் எடுத்துகிட்டு வரல, இப்படி இருக்கும் தெரிஞ்சுன்னா நான் கொண்டு வந்திருப்பேன். இந்த ஃபால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகுமாமா. எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறத டீட்டெயிலாக வந்து போட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு மாதிரி மாறும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஹைக் பண்ணி போய் அந்த ஃபால்ஸை வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
தமிழும் அவங்க பையன் விக்னேஷும் ஜாலியாக விளையாண்டுட்டே வராங்க. என்னைய கண்டுக்கவே இல்லை. கூப்பிட கூப்பிட பார்த்தீங்கன்னா தமிழ் வேகமாக நடந்து ஓடுறான். எனக்கு பயமாக இருக்குது இந்த ஸ்டெப்ஸில் கீழே இறங்கி வர்றதுக்கே. ரொம்ப அழகாக இருக்குது ஃபால்ஸ் பார்க்கறதுக்கு. இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா இந்த ஃபால்ஸு நல்ல வியூ பாயிண்ட் வந்து தெரியும்னு நினைக்கிறேன். அல்பர்டா ஃபுல்லாக நிறைய லேக்கு தான் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் அதைத்தான் தொடர்ந்து பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே சுற்றி பார்க்கறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா லேக் வியூ தான் வந்து நிறையவே இருக்குது.
தமிழ் நேரா போங்க.
ஃபுல் வியூ வந்து இங்கேருந்து பார்த்தா தெரியல, அந்த பாறை வந்து மறைச்சிட்டு இருக்கு. நிறைய பேர் பாருங்க பக்கத்துல போய் நின்றுட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறாங்க. எனக்கு வந்து இங்கேருந்து பார்த்தாலே பயமா இருக்குது, எப்படிதான் பக்கத்துல தைரியமா போறாங்கன்னு தெரியல. இருந்தாலும் ஆழம் இருக்காது, பட் ஃபால்ஸ் வந்து ஸ்பீடாக தான் போகுது. நானும் மகியும் இந்த மெயின் வியூ பாயிண்ட்ல இருந்து ஃபோட்டோஸ் வந்து எடுத்துட்டு இருக்கோம். அவளுக்கு வந்து பிடிக்கவே இல்லை, எப்படா இந்த இடத்த விட்டு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டே நின்றுட்டு இருந்தா. இங்கே விழுகிற தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு தான் அப்படியே போகுது. அவ்வளோதான் ஃபால்ஸ். இதுதான் மெயின் வியூ. இதுக்கு மேலேயும் ஒரு ஸ்டெப்பில் ஏறி பார்க்கலாம், பட் ஆனால் வியூ வந்து நல்லா தெரியாது. இங்கேருந்து பார்க்குறப்ப தான் நல்லா தெரியுது.
இது ஆறு தானே, அதனால பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி ஓடுற இடத்துலையுமே நம்ம நடந்து போய் பார்க்கலாம். நாங்கள் ஈவினிங் வந்ததுனால எங்களால் இப்போ போக முடியல. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து இதை க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன், அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் பகலில் வந்துருந்தோம்னா நல்லா பார்த்துருக்கலாம். மிஸ் பண்ணியாச்சு, it's okay. வந்ததுக்கு வந்து இதையாவது பார்த்தோம்ல, அது வரைக்குமே எங்களுக்கு ஹாப்பி தான். இது வந்து ஒரு ஸ்டெப்பு மேலே ஏறினோம்னா இந்த மாதிரி தெரியுது. ஸோ அவ்வளோதான். அப்படியே நம்ம வந்து ஒரு சைடாக பார்த்துக்கிட்டே நம்ம கீழே இறங்கி போகலாம். நான் விக்னேஷ்க்கு ஒரு குட்டி தங்கச்சி இருக்குது. அந்த பாப்பா பார்த்தீங்கன்னா தண்ணியில் ஜாலியாக விளையாடுறது. அடிக்கடி இங்கே கூட்டிகிட்டு வருவாங்க போல இருக்குது, அதனாலேயே பழகி இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கேருந்து வியூ பாயிண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுது. அதனால் நான் மட்டும் கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா இதெல்லாம் எப்பயாதான் பார்க்க முடியும், அடிக்கடி இங்கே வர முடியாதுல்ல, அதனால தான் குளிருது. ஆனாலுமே வந்து சரி இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே நடக்கிறது தான். தமிழ் வேற முன்னாடி கிளம்பி போயிட்டான். அவங்க அப்பா வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட அந்த சைடு இருக்கிறாங்க. அதனால ஒரு ஆள் வந்து கூட இருக்கணும். அவங்க கீதா இருக்காங்க, இருந்தாலும் வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க கூடாது. ஸோ போய் பார்க்கணும் என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டுன்னு. ஏன்னா இந்த ஃபால்ஸில் வந்து சும்மா கால் வச்சாலே வழுக்கி விடுது, அதனால தான்.
தமிழ் என்னடா ஆச்சு? விழுந்துட்டியா? சோ வா போலாம், மழை வருது வா.
எனக்கு அப்போவே தெரியும் தமிழ் இந்த மாதிரி ஏதாவது அழுதுட்டு நிற்பான்ட்டுன்னு. ஏன்னா அவன் வந்து எப்போதுமே அப்படிதான், ஒரு சின்னது கீழே விழுந்துட்டாலுமே அழுக ஆரம்பிச்சிடுவான். நல்ல வேளை காயம் எதுவுமே இல்லை. ஆனால் இந்த இடத்த விட்டு இவங்க ரெண்டு பேருமே வரவே மாட்டேங்கிறாங்க. நானும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறேன், வாடா போகலாம் வாடா போகலான்ட்டுன்னு. ஆனால் கிளம்ப மாட்டேங்கிறாங்க. இந்த ரிவர் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வேற வழி இல்லாமல் நாங்களும் வந்து அவங்க கூட நின்று வேடிக்கை பார்க்க வேண்டியதாக இருக்குது. எவ்வளோ நேரம் நின்று பார்த்தாலும் அழகாக தான் இருக்கும். ஆனால் மழை வர மாதிரி வேற இருக்குது, போக போக ஜில்லுன்னு இருக்குது. மெயினாக மகிக்காண்டி தான் நாங்கள் வந்து சீக்கிரம் கிளம்பணும் அப்படின்ட்டு இருக்கோம். ஏன்னா அவள் வந்து குளிருது குளிருது அப்படிங்கிறா. அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் பாருங்க மேலே நின்றுட்டு பேசிட்டு வரவே மாட்டேங்கிறாங்க.
தமிழ் நான் கிளம்புறேன், பாய். தமிழ் பாய், நாளைக்கு வரலாம் வா. இவ டெய்லி என்ன இருக்கும் வா, டெய்லி அங்க அதை விட்டுட்டு ஓடி போயிருவா வா.
கொஞ்ச நேரத்தில் அங்கேருந்து கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கனானாஸ்கிஸ் கண்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு போர்டு பார்த்தோம். ஸோ வந்ததுக்கு இங்கே நின்றுட்டு ஒரு ஃபோட்டோவாவது எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே இங்கே நின்றுட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு எல்லாருக்கும் செம பசி வேற. வந்துட்டு வெண்பொங்கல் செஞ்சோம். அவசர அவசரமாக எது செய்ய முடியுமோ அதைத்தான் செய்ய முடிஞ்சது எங்களுக்கு. அப்புறம் சாம்பார்லாம் இருந்தது மதியம் வச்சது. ஸோ எல்லாருமே ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. சாப்பிட்டுட்டு நாங்கள் படுத்துட்டோம். ஆனால் பசங்க ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.